Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல மணக்க மணக்க காலிஃப்ளவர் குருமா எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு சப்பாத்திக்கு தாங்க பண்ணுறோம். சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் காஞ்சிருச்சு. எண்ணெய் விட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, ஒரு பிரிஞ்சி இலை இதை போட்டுக்கலாங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கீங்க, இதை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா கிளறிக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். பெரிய தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதையும் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்புங்க. நான் இப்போயே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன். தக்காளி நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் இப்போ மிளகாய் தூள்லாம் போட்டுக்கலாம். பியூர் மிளகாய்த்தூள் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், கறி மசாலா அரை ஸ்பூனுங்க. அந்த சின்ன ஸ்பூன்லங்க, பிளாஸ்டிக் ஸ்பூனில். நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இது ரொம்ப கிளற வேண்டாங்க. 2 கலர் கிளறிட்டு நம்ம காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். ஏன்னா மிளகாய்த்தூள் வந்து கரிஞ்சிடும். இந்த அளவுக்கு வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம இதில் காலிஃப்ளவர் போட்டுக்கலாங்க. சுடு தண்ணி உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி 10 நிமிஷம் விட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ போட்டுக்கலாம். இப்போ இதை கிளறிக்கலாங்க. நான் சின்ன சின்னதாக தாங்க கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சப்பாத்திக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மீடியமாக கட் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் பட்டாணி போட்டுக்கலாங்க. ஒரு 100க்கு கம்மியாக ஒரு 50 பட்டாணி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. ஓவர் நைட் ஊற வச்சு 2 விசில் விட்டு வச்சுருக்கேன். இதை இப்போ தண்ணியோடு ஊற்றிக்கலாம். தண்ணியில் தாங்க சத்து, நம்ம ஏன்னா வேக வச்சுருக்கோம், தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. தண்ணியோடு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குருமாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதுங்க. ஏன்னா காலிஃப்ளவர் குருமாவுக்கு தண்ணி ரொம்ப இழுக்காது, பார்த்து விட்டுக்குங்க.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுறேன். காலிஃப்ளவர் முழுகி வர அளவுக்கு தண்ணி விடுங்க, போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துக்குங்க. குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. ஜார் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி தேங்காய், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உடச்சக்கடல, கால் ஸ்பூன் சோம்பு, கசகசா அரை ஸ்பூன், 3 முந்திரி. முந்திரி இல்லைனாலும் பிரச்சனை இல்லைங்க, ஆனால் கசகசா உடச்சக்கடல கண்டிப்பாக போடணும். ஏன்னா நம்ம குழம்புக்கு இதுதான் டேஸ்ட்டே கொடுக்கறது. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட்டு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை குழம்புல போட்டுக்கலாங்க. குழம்பு கொதிக்குதுங்க. இப்போ குழம்புல ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணிங்க, ஜாரை கழுவி கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன், ரொம்ப தண்ணி வேண்டாம். இப்போ இது நல்லா கிளறிக்கலாங்க. லாஸ்ட்டாக ஒருக்கா உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டுடலாம். எனக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ஏன்னா நம்ம ஒரு விசில் தான் விட போகிறோம். ஆல்ரெடி பட்டாணி வேக வச்சு தான் வச்சுருக்கோம், நமக்கு தேவை கிடையாது. ரொம்ப விசில் விட்டால் குழஞ்சிடும் காலிஃப்ளவர். ஒரு விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டுக்கலாங்க. கரெக்டாக ஒரு விசில் வரட்டும். விசில் வந்துருச்சுங்க. நம்ம குருமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தண்ணியில் இன்ச்சில் பாருங்கள், நமக்கு எவ்வளோ தண்ணி எவ்வளோ வச்சோமோ அந்த அளவுக்கு கரெக்டாக அப்படியே இருக்குது பாருங்கள். காலிஃப்ளவரும் கரெக்டாக வெந்துருச்சு. இதுக்கு மேலே 2 விசில் விட்டுருந்தா குழஞ்சி போயிடும். இதுதான் கரெக்டான அளவு. இந்த குருமா சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நான் சப்பாத்திக்கு பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.